அநேகர் இடறுவதற்கான ஒரே நாமம், இடறுவதற்காக ஆண்டவர் நாமத்தை வைக்கல. ஆனால் இன்னைக்கும் அநேகர் இடறுவதற்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாமம் காரணமா இருக்கிறது. நான் உங்களுக்கு லூக்கால 2ஆம் அதிகாரத்துல நான் காண்பித்தேன். அநேகருடைய இருதயத்தினுடைய சிந்தைகள் வெளிப்படத்தக்கதாய், அநேகர் விழுகிறதற்கும் அநேகர் எழுந்திருப்பதற்கும் ஏதுவாக அடையாளமாக நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு நாமம் உண்டு என்று சொன்னால் இந்த இயேசு Christ வினுடைய நாமமாய் அது காணப்படுவது. அதை நீங்க மறந்துடக்கூடாது. இடறுவதற்காக, நம்மை கீழே தள்ளுவதற்காக, நம்மை அழிப்பதற்காக கொடுக்கப்படல. ஆனால் அவிசுவாசியாய் காணப்படும் போது, எதிர்த்து நிற்கும் பொழுது அந்த கல் நம்மேல மோதுது என்று சொன்னால் அது என்ன பண்ணும்? நம்மள வேதம் சொல்லுது, அது உன்னை நசுக்கி போடும் என்று சொல்லி. சரி வாசிங்க, அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 18வது வசனம். அப்போஸ்தலர் 4:18. அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். யாரு? யாரும் நினைச்சிடாதீங்க, ரோமர்கள் அல்ல. நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த தேவனை அறியாத ரோமர்கள் அல்ல. இந்த ஒரே தேவன் உண்டு என்று சொல்லி அறிந்திருக்கிற ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லுகிறதான அந்த ஜனக்கூட்டம், ஒரே தேவனை ஆராதிக்கிற அந்த ஜனக்கூட்டம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய பிரதிநிதியை கட்டளையிடுறாங்க. யாரு? இயேசுவின் நாமத்தை குறித்து அறிவித்த, பேசின, நம்பின அப்போஸ்தலர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவும் போதிக்கவும் கூடாது என்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொன்னேன்ல, சாட்சியின் போது சொன்னேன். இப்ப இதெல்லாம் விட்டுட்டு காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு பிரசங்கத்தை நம்ம எடுப்போம் என்று சொன்னால் அநேகரை என்ன பண்ண முடியும்? நம்மளால ஈர்த்து சபைக்குள்ள கொண்டு வர முடியும். நீ இதை குறித்து அதிகமா பேசாது. என்னிடத்துல ஒரு பாஸ்டர் கேட்டார், ஏன் நீங்க இதை குறித்து ரொம்ப இவ்வளவு, ஏன் எல்லாரும் எதிர்த்து இப்படி பேசுறீங்க, ஏன் இப்படி பேசணுமா, அவசியமா என்று சொல்லி கேட்கிறாரு. மனுஷனுக்கு கீழ்ப்படிவதை காட்டிலும் தேவனுக்கு கீழ்ப்படிவது அவசியமாய் இருக்கிறது. பாருங்க, இந்த வசனம் வந்து திரும்பவும் பாருங்க, அப்போஸ்தலர் 5:40. அப்போஸ்தலர் 5:40. அப்பொழுது அவர்கள் அவனுடைய யோசனைக்கு உடன்பட்டு அப்போஸ்தலரை வரவழைத்து அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலை ஆக்கினார்கள். எதை தான் பேசக்கூடாதுன்னு சொல்றாங்க? நீ போய் சுவிசேஷம்லாம் அறிவிக்கலாம், நீ எல்லாம் சொல்லலாம், ஜனங்களெல்லாம் கூப்பிட்டு வரலாம், ஆனா எதை குறித்து மட்டும் பேசுறாத, இந்த இயேசுவின் நாமத்தை குறித்து மாத்திரம் என்ன பண்ணாத, பேசாத. நீங்க எங்கெல்லாம் இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது, அதிகமா சொல்லக்கூடாது, நீ அதிகமா என்ன பண்ணக்கூடாது, வெளியே கொண்டு வரக்கூடாது, அவருக்காக நிக்க கூடாதுன்னு சொல்றாங்களோ, அது வந்து அவர்கள் தேவனை ஆராதிக்கிற ஜனமாய் இருந்தால் கூட அவர்கள் சாத்தானுடைய கூட்டம் என்று சொல்லி அறிந்து கொள்ளுங்க. நான் உங்களுக்கு காண்பித்தேன், யூதர் அல்லாதவர்கள், தங்களை யூதர் என்று சொல்லுகிறவர்கள் பாருங்க, இவர்கள் யாரும் கிடையாது, ஒரே தேவனை ஆராதிக்கிற ஜனம், அந்த இயேசு Christ வுடைய சகல காரண பெயர்களையும் வைத்துக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் இன்னைக்கும் அவருடைய நாமம் வெளிப்பட்ட போது இந்த நாமம் இவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்குது. ஏன்? இவர்கள் அவருடைய ஜனம் அல்ல, இல்லை என்று சொன்னால் ஏற்றுக்கொண்டிருப்பார்களே.
நித்திய பிதா என்று சொல்லுகிறவர் குமாரனாய் வெளிப்பட்டா ஏற்றுக்கொள்ள உனக்கு ஏன் இவ்வளவு கசப்பாய் காணப்படுகிறது? யோசிச்சு பாருங்க. யாரோ கிடையாது, தேவ ஜனம் என்று சொல்லப்படுகிற ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொல்லப்படுகிறவர்கள், அவரை ஆராதிக்கிற ஜனம் என்று சொல்லப்படுகிறவர்கள் பாத்தீங்கன்னா இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு அவர்களை விடுதலை. இப்ப யாருடைய நாமம் தான் இடரல்? இயேசுவினுடைய நாமம் தான் இடரல். யாருக்கு? யாரு அவரை ஏற்றுக்கொள்ளாதிருக்கிறார்களோ அவிசுவாசிகளோ அவர்களுக்கு இடரல். அவிசுவாசின்னோட வெளியில இருக்க புறஜாதியை குறித்து நான் பேசவே இல்லை, சபைக்குள்ள வந்திருக்கிறதான ஜனங்கள். ஆனால் இயேசுவின் நாம ஒருவனை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொன்னா அவன் அவிசுவாசி என்று சொல்லி அர்த்தம்.